வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பச்சை பயிரை பாசி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் பொதுவாக நம்ம பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இவை முக்கிய பொருளாக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய மிகவும் ஒன்றாக பச்சை பயிர் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய பருப்பு வகைகளில் பச்சை பயிரும் ஒன்று. சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள், இந்த மாதிரி பல உணவு தயாரிப்புகளில் பச்சை பயிரை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருப்போம். நாட்டினுடைய பல இடங்களில் மழைக்காலம் முடிந்து விரைவில் வந்து குளிர்காலம் ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து டயட்டாக நமக்கு வந்து பச்சை பயிர் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா காலங்களிலுமே பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இது நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்து வெப்பத்தை வந்து நீக்கி ஆரோக்கியத்தை கொடுக்கும். நிறைய ஊட்டச்சத்துக்களை அளித்து பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமலும் தடுக்கும். ஸோ அது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள், என்னென்ன நோய்களை வராமல் நமக்கு பச்சை பயிர் தடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் நம்மளுடைய உணவுகளை பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் பொட்டாசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர பச்சை பயிரில் வந்து கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக இருக்குது. இதன் காரணமாக இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிறு வந்து இருக்குது. ஸோ பச்சை பயிர் வந்து நம்முடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட கொழுப்புகளை வந்து குறைத்து ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காமல் இதயம் வந்து பன்மடங்கு பலமாக இருக்கும். ஸோ பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிறு தான். உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்குது. இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து மசில் மாசை உருவாக்குறதுக்கு மற்றும் அதை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளை எப்போதுமே நிறைவாக திருப்தியாக உணர வைக்கும். இதனால் நம்ம அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய கண்ண கண் நொறுக்கு தீனிகளை வந்து சாப்பிட மாட்டோம். ஸோ நம்மளுடைய உடல் எடை ஃபஸ்ட்டு வெயிட் ஆகிட்டே போகிறது வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்புறம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை வந்து குறைத்து அதை நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அப்போ நம்மளுடைய உடல் எடை வந்து நம்ம பக்க விளைவுகளே இல்லாமல் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். செரிமானம் மேம்பாடு அடைவதற்கு நம்ம பச்சை பயிறு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சிறந்த செரிமானத்திற்கு நமக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார் சத்து எப்போதுமே அவசியம். நமக்கு எப்போதும் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா நம்ம வந்து நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கிட்டே இருந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை க்யூர் பண்ணிட்டோம் அப்படின்னாலே செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். பச்சை பயிரில் வந்து நார் சத்து இருக்கிறதால இது வந்து செரிமான அமைப்பு வந்து சீராக்கி மலச்சிக்கல், அப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சீரற்ற குடல் இயக்கம், இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு ஏற்படாமல் தடுக்குது, குணமும் படுத்துது. செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்கும் பச்சை பயிறு சிறந்தது. இது தவிர ஃப்ரீ பயோட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை நார் சத்து. இதனால குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வந்து ஆரோக்கியமாக நமக்கு இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நல்ல பாக்டீரியாக்கள் ஊக்குவிக்கப்படுவதால் செரிமானம் ஆனதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கழிவுகள், குடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் வந்து மிகச்சிறப்பாக இயல்பான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமும் கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்காது. வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு நம்ம வைத்துக் கொள்வதற்கு, சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். பச்சை பயிர் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கு. ஸோ இந்த லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னன்னா, நம்ம எந்த ஒரு உணவை எடுத்துக்கொள்ளும் போதும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவில் எந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துது, கார்போஹைட்ரேட்டுடைய அளவை எந்த அளவுக்கு குறைக்குது அப்படின்றத பொறுத்து தான் இந்த கிளைசமிக் இண்டெக்ஸுடைய அளவை கணக்கு பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவில் குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய உணவு தான் பச்சை பயிறு அப்படின்றதால இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். எனவே இது வந்து நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிறந்த ஒரு உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தை சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் பிளட்ல சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நம்ம விடுபடுவதற்கும் பச்சை பயிர் ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக நமக்கு சுகர் ப்ராப்ளம் இப்போ இருந்தே வரக்கூடாதுன்னா நம்ம இப்போ இருந்தே பச்சை பயிரை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்பட்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து பச்சை பயிரில் அதிகம் காணப்படுது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோயை எதிர்த்து போராடக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்கள், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸை வந்து உருவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் ரத்த சிகப்பணுக்கள் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஹீமோகுளோபின் மூலமாக ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கு இரும்பு சத்தும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு நமக்கு ரத்த அணுக்களுமே மிகச் சரியான அளவில் இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பச்சை பயிரில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, நமக்கு அப்புறம் அந்த நமக்கு ஜிங்க் சத்து, இது எல்லாமே நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்துது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி ஆன்டி ஆக்சிடென்ட்களை நமக்கு கொடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒட்டுமொத்தமாக நமக்கு பலப்படுத்துது. இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் நம்ம வராமல் தடுத்துக்கலாம். சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன், அந்த புரதச்சத்து பெரிதும் உதவிகரமாக இருக்குது.
புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும் அதனுடைய சேதத்தை சரி செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மேலும் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய பயோட்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல மூலமாகவும் இருக்குது. இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கிய விட்டமின் தான் இந்த பயோட்டின். ஸோ நம்ம பச்சை பயிரை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பரு, கண் கருவளையம், கரும்புள்ளிகள், வயதான தோற்றம் இது எதுவுமே நமக்கு இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். அதாவது பச்சை பயிரை எடுத்துக்கொள்ளும் போது உள்ளிருந்து நம்மளுடைய சருமம் வந்து அழகாக மாற்றப்படும், இளமையான தோற்றம் நமக்கு கிடைக்கும். பச்சை பயிர் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தலைமுடி வந்து உள்ளிருந்து நமக்கு ஸ்ட்ராங்காக ஆக்கப்படும். வேர்க்கால்கள் வரைக்குமே அது நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதால ஸோ குறிப்பாக நமக்கு அந்த முடி கொட்டுறது, இளநரை, பித்தநரை ஏற்படுவது, பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி பேன் தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. முடியும் நமக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த கோடை காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுப்பதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை பச்சை பயிரை எடுத்துக்கலாம். கோடை காலத்தில் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பச்சை பயிரை வந்து நம்ம மணத்தக்காளி கீரையோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு குறையும். இது வந்து குவியல் மற்றும் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய அந்த பக்க விளைவுகளான மலச்சிக்கல் பிரச்சனையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ தொடர்ந்து அந்த உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு பச்சை பயிரை நம்ம மணத்தக்காளி கீரையோட எப்போ எடுத்துக்கலாம். நினைவு ஆற்றல் திறன் அதிகரிக்கப்படுவதற்கு பச்சை பயிரை எடுத்துக்கலாம். ஞாபக மறதி இருக்கிறவங்கலாம் பச்சை பயிரை வந்து வல்லாரை கீரையோட சேர்த்து சாப்பிடும்போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரையும் அனைவருமே வந்து பச்சை பயிரை வல்லாரை கீரையோட சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்படும். மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது எதையுமே நம்ம எளிதில் சிந்திக்கக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த எந்த விதமான மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமும் நமக்கு இருக்காது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். எதையுமே நம்ம வந்து எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் பெற்று மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல், நினைவாற்றல் நமக்கு அதிகரிக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது பச்சை பயிரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு நன்மைகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.